பாமுகத்தின் தோட்டத்திலே அழகு மலர் கூட்டங்களால் ஆடி பாட நெஞ்சம் துடிக்குது. உறவுகளாய் ஒன்றிணைந்து வாழ்த்து பாடி மகிழும் நேரம் பிறந்த நாள் வாழ்த்துக்கள். பாமுகத்தின் தோட்டத்திலே அழகு மலர் கூட்டங்களாய் ஆடி பாட நெஞ்சம் துடிக்குது. உறவுகளாய் ஒன்றிணைந்து வாழ்த்து பாடி மகிழும் நேரம் பிறந்த நாள் வாழ்த்துக்கள். பிறந்த நாள் வாழ்த்துக்கள். ஆண்டுகள் 27இல் நிமிர்கின்றாய், ஆர்ப்பரிக்கும் கடல் அலை போல் உயர்கின்றாய். ஆண்டுகள் 27இல் நிமிர்கின்றாய், ஆர்ப்பரிக்கும் கடல் அலை போல் உயர்கின்றாய். வானவில்லின் வண்ணமென ஓரணியாய் கூடி நின்று பாமுகத்தை வாழ்த்தி இன்று பாடுவோம். வானவில்லின் வண்ணமென ஓரணியாய் கூடி நின்று பாமுகத்தை வாழ்த்தி இன்று பாடுவோம். பாமுகத்தின் தோட்டத்திலே அழகு மலர் கூட்டங்களாய் ஆடி பாட நெஞ்சம் துடிக்குது. உறவுகளாய் ஒன்றிணைந்து வாழ்த்து பாடி மகிழும் நேரம் பிறந்த நாள் வாழ்த்துக்கள். இளையோரே குழந்தைகளே பாருங்கள், சாதனை புரிந்திடவே கூடுங்கள். இளையோரே குழந்தைகள் வாருங்கள், சாதனை புரிந்திடவே கூடுங்கள். ஏற்றிவிட்ட ஏணி இது வெற்றிப்படி தொட்டிடவே கொஞ்சும் மழலை தமிழாலே வாழ்த்துங்கள். ஏற்றிவிட்ட ஏணி இது வெற்றிப்படி தொட்டிடவே கொஞ்சும் மழலை தமிழாலே வாழ்த்துங்கள். வந்தவர்கள் சென்றவர்கள் ஏராளம், இங்கு கற்றவைகள் பெற்றவைகள் தாராளம். வந்தவர்கள் சென்றவர்கள் ஏராளம், இங்கு பெற்றவைகள் பெற்றவைகள் தாராளம். பாரெல்லாம் படர்கின்றாய், பார்ப்போர் மனதை கவர்கின்றாய், எங்களுக்கோ நீ ஒரு சரணாலயம். பாரெல்லாம் படர்கின்றாய், பார்ப்போர் மனதை கவர்கின்றாய், எங்களுக்கோ நீ ஒரு சரணாலயம்.
பாமுகத்தின் தோட்டத்திலே அழகு மலர் கூட்டங்களாய் ஆடி பாட நெஞ்சம் துடிக்குது. உறவுகளாய் ஒன்றிணைந்து வாழ்த்து பாடி மகிழும் நேரம் பிறந்த நாள் வாழ்த்துக்கள், பிறந்த நாள் வாழ்த்துக்கள். இளையோராய் சேர்ந்து ஆற்றும் சேவைகள், அடுத்த தலைமுறைக்காய் நீங்கள் ஏற்கும் தியாகங்கள். இளையோராய் சேர்ந்து ஆற்றும் சேவைகள், அடுத்த தலைமுறைக்காய் நீங்கள் ஆற்றும் தியாகங்கள். தங்க தமிழ் வளர்த்தெடுக்க நீங்கள் கொண்ட உறுதியினை நன்றியோடு நினைத்தின்று வாழ்த்துகின்றோம். தங்க தமிழ் வளர்த்தெடுக்க நீங்கள் கொண்ட உறுதியினை நன்றியோடு நினைத்தின்று வாழ்த்துகின்றோம். பாமுகத்தின் தோட்டத்திலே அழகு மலர் கூட்டங்களாய் ஆடி பாட நெஞ்சம் துடிக்குது. உறவுகளாய் ஒன்றிணைந்து வாழ்த்து பாடி மகிழும் நேரம் பிறந்த நாள் வாழ்த்துக்கள். எங்கள் பாமுகத்திற்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள், பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.